வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் நானொரு மேலும் பொழுதொரு வண்ணமாக வளர்ந்திருக்கும் முருகனடியார்கள் சேனலின் ஜூலை மாத சிறப்பு பார்வையை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. With blessing of Lord Shanmuga, day by day developing channel of YouTube muruganadiargal, report card of July I am proudly presenting. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலான கரோகரா. முதலில் இந்த 2016 ஜூலை மாத பார்வையாளர்கள் வரிசையில் 1,24,423 என்ற கணக்கில் உள்ளது. அதேபோல் விரும்பியவர்கள் 345 பேரும், விரும்பாதவர்களாக 39 பேரும், விமர்சனம் அளித்தவர்களில் 34 பேரும் இந்த வருடத்தில் லைக் சேனலில் இல்லாமல் வருடத்தில் மற்றவர்களுக்கு பகிர்ந்ததாக 1028 என்ற அதிகப்படியான இலக்கை தொட்டிருக்கிறது. அதேபோல் சந்தாதாரர்கள் அதிகப்படியாக 261 பேரும் உள்ளனர். With blessing of Lord Shanmuga, the viewers of July 2016 is 1,24,436 and likes is 345, dislikes is 39, comments is 34, shares to the others. Lifetime achievement of a month is 1028 shares this month done. With blessing of Lord Shanmuga, more shares will be coming proceeding months and subscribers addition is 261. இதேபோல் போன வருடம் ஜூலை 2015 பார்க்கும் பொழுது பார்வையாளர்களாக 1,08,861 பேராகவும், விரும்பியவர்களாக 307 பேராகவும், விரும்பாதவர்கள் 30 பேராகவும், விமர்சனத்தை அளித்தவர்களாக 61 பேரும், வீடியோக்களை மற்றவர்களுக்கு பகிர்ந்தவர்களாக 555 பேரும், சந்தாதாரர்கள் எண்ணிக்கையில் 221 உள்ளது. In viewing of last year July 2015, the viewers count is 1,08,861, likes is 307, dislikes is 13, comments on the videos is 61, sharing videos to others is 555, and subscribers addition is 221.
போன வருடம் 2015ஐயும் இந்த வருடம் 2016ஐயும் ஒப்பிட்டு பார்க்கும்போது பார்வையாளர்கள் அதிகப்படியாக 14% அதிகரித்து 15,575 அதிகரித்து உள்ளது. அதேபோல் விரும்பியவர்கள் எண்ணிக்கை 12% அதிகமாகவும் 39 பேர் அதிகமாக உள்ளனர். அதேபோல் விரும்பாதவர்கள் அதிகமாக உள்ளது. இது வருத்தத்துக்குரியது. கமெண்ட்ஸ் விமர்சனம் அளித்தவர்கள் போன வருடத்தை காட்டிலும் இந்த வருடம் குறைந்துள்ளது. இதுவும் வருத்தத்தை அளித்துள்ளது. ஆனால் இதெல்லாம் சமன் செய்யும் அளவிற்கு மற்றவர்களுக்கு வீடியோ பகிர்ந்ததாக 85% அதிகப்படியாக உள்ளது. முதல் முறையாக முருகனடியார்கள் மாதாந்திர கணக்கில் சேனலில் மற்றவர்களுக்கு பகிர்ந்தவர்கள் 1000 தொட்டுள்ளது என்ற பெருமை இந்த மாதத்திற்குள்ளது. அதேபோல் சந்தாதாரர்கள் அதிகப்படியாக 40ஆகவும் 18% உள்ளது. மொத்தமாக பார்வையாளர்கள் பார்க்கும்போது இந்த வருடம் சராசரியாக 4014ஆகவும் போன வருடம் 3511ஆகவும் அதிகப்படியாக 14%, அதாவது 502 பேர் தினமும் அதிகரித்துள்ளனர் என்பதை பெருமையாக சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். In comparison of last year 2015 to this year 2016, VS is increased at 14% of total 15,575. Likes is 12% increased, 39 people, and dislikes is decreased. Actually, this is one, and comments also decreased. This also we have take care. Shares, this is first time achievement of in month 1000. This is July 16th achieved. Last year is 555. The difference is 85% of increase of 473. That subscribers also decreased, that is 261, 18% increase, sorry, 18% increase. Average views of this month is 4014. Last month 3511, that is increase of 14% per day. I am once again thanking you all, all subscribers and viewers and FB friends to supporting them. எல்லா முகநூல் நண்பர்களுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் சந்தாதாரர்களுக்கும் எனது இதயபூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த சிற்றுரையை முடித்துக் கொள்கிறேன். வணக்கம். முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.